Good morning all of you. இந்த அப்டேட் வந்து ரொம்ப முக்கியமான அப்டேட்டாக நான் கருதுகிறேன். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷன் இருக்கா இல்லையான்ற ஒரு சந்தேகத்தோடைய இறுதி கட்டத்தில் நீங்கள் எல்லாமே இருந்துகிட்ருப்பீங்க. ஏன்னா ப்ரீவியஸ் பேட்சே உள்ளே போகலை அப்படின்னும் போது, ஸோ அந்த சந்தேகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு தொண்ணூறு சதவீதம் இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்தக்கூடிய மெசேஜ் தான் இது. இது ஆக்சுவலாக ஃப்ரம் நம்ம D G P, head of the police force கிட்டேருந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி சேர்மேனுக்கு ஒரு மெசேஜ். இதில் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் லைனே அதான், recruitment of sub inspector of police for the year two thousand twenty five. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சில் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் இருக்குது நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ செகண்ட் மேட்டர் என்ன, இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றது தான் இப்போ matter. Deputing of officers for the preparation of question bank for police standing order and police administration. அதாவது டிபார்ட்மெண்டல் கோட்டா எக்ஸாமில், எஸ்ஐ எக்ஸாமில் நமக்கு ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்னு நாலு பார்ட் உண்டு. இதில் ஐபிசி, சிஆர்பிசி எல்லாம் பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு மாறி போச்சு. ஸோ அதில் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் மட்டும் காமனாகவே அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கு கொஷின் பேங்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான சர்க்குலர் தான் இந்த சர்க்குலர். ஸோ முதல் விஷயம், நோட்டிஃபிகேஷன் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் படிக்கக்கூடியவங்க ரொட்டீனாக படிச்சுட்டு இருக்கலாம், முதல் விஷயம். ஸோ இப்போ இந்த கொஷின் பேங்க் மற்ற சப்ஜெக்ட்ஸுக்கெல்லாம் எப்போ எடுப்பாங்க அப்படின்றது நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய அடுத்த ஒரு விஷயம். இப்போது ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ இந்த மூணுக்கும் கொஷின் பேங்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்தராக ஏதாவது மெசேஜஸ் வருமா, இதுக்கு யார் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. பட் இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படின்றது மாறாத ஒரு விஷயம், ஸ்டாட்டிக்கான ஒரு விஷயம். ஸோ இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் மட்டும் கொஷின் பேங்க் எடுக்கிறதுக்காக பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை டெப்யூட் பண்ண சொல்லி அதுக்கு பர்மிஷன் கிராண்ட் பண்ணி டிஜிபி ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அந்த மெசேஜ் தான் இது. ஸோ இதில் கண்டென்ட் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, the chairman T N U S R B in his letter third cited has informed that the board has proposed to conduct the recruitment of sub inspector of police for the year two thousand twenty five. So chairman என்ன லெட்டர் கொடுத்துருக்காரு, நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி லெட்டர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவர் ஃபர்தராக என்ன கேட்டிருக்கிறாரு, நாலு பேட்சாக இந்த கொஷின் பேங்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பர்டிகுலராக police standing order and police administration question bank prepare பண்ணுறதுக்கு பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் கீழே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸை நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களை இந்த பேசிஸில் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இது ஆர்டர் என்றைக்கு சைன் ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டுலேயே சைன் ஆகிடுச்சு. ஸோ இவங்களை வந்து டெப்யூட் பண்ணியிருக்காங்க, டேட் வைஸ் டெப்யூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கொஷின் பேங்க் எடுக்கக்கூடிய ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும்.
அப்போ இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டா கொஷின் பேங்க் எடுக்கிறது ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது டிபார்ட்மெண்ட் கோட்டா இருக்குது அப்படின்னா ஓப்பன் கோட்டாவும் இருக்குது. ஸோ சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷன் இருக்குது அப்படின்றது ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர் தான் நமக்கு. ஸோ என்னைக்கு எப்போ அப்படின்றது தான் பார்க்கணும். திரும்ப அடுத்தவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இந்த நோட்டிஃபிகேஷனே முடியல அதுக்கு முன்னாடி வந்துருமா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் வராது. இப்போது இந்த பேட்சுக்கான ட்ரைனிங் உள்ளே போனதுக்கப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஆஸ் யூஷுவல் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் சொன்ன அதே டைமில் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கான தகவலும் உங்களுக்கு இதில் ஊர்ஜிதமாக தெரியுது. ஸோ நம்ம இந்த மீன் டைம் அந்த கேசஸ் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, அப்போது அந்த கேஸ் கண்டிப்பாக முடியக்கூடிய தருவாய்க்கு வந்துருச்சு அப்படின்றது மட்டும் இதிலேருந்து தெரியுது. ஸோ இப்போ கேஸ் முடிய போகுது அப்படின்றனால தான் அடுத்த ப்ராசஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லாமல் அதை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ மிக விரைவில் அந்த கேஸ் முடியும், செலெக்ஷன் ஆனவங்களாம் ட்ரைனிங் போக போகிறாங்க அப்படின்றது அன்அஃபிஷியலாக நமக்கு தெரியுது. அவங்க உள்ளே போனால் அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்றதும் தெரியுது. ஏன்னா T N P S C group two, group one, group four கன்சிக்யூட்டிவாக notifications இருந்துகிட்ருக்கு அவங்களுக்கு. ஸோ நமக்கு மட்டும்தான் ட்ரையாக இருந்துகிட்டு இருந்தது. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி ரெண்டு நோட்டிஃபிகேஷனும் நான் சொன்ன அதே மந்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்ம டெலிகிராம் சேனலில் அக்டோபர்லேயே சொல்லியிருப்பேன், அந்த மந்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க யூஎஸ்ஆர்பி ஆஸ்பிரன்ட்ஸ் தைரியமாக யூஎஸ்ஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மீன் டைம் உடனே மற்ற எக்ஸாம்ஸை விட்டுட்டு எல்லாம் போயிடாதீங்க, மற்ற எக்ஸாம்ஸும் சைமல்டேனியஸாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்றது தான் உங்களுடைய நோக்கமாக இருந்தால் கன்சிக்யூட்டிவாக எல்லா எக்ஸாமும் கன்சிஸ்டண்ட்டாக எழுதிக்கிட்டே இருங்க. It will support you. So படிங்க படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க. வேலைக்கு போகிறது வரையும் படிச்சுக்கிட்டே இருங்க. ஃபர்தராக அந்த கேஸ் ரிலேட்டடான அப்டேட் இன்றைக்கி மா ஈவினிங் அல்லது நாளைக்குள்ளே அடுத்த ஒரு வீடியோ போடுவோம். நோட்டிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ ஆனால் நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணாமல் கன்சிக்யூட்டிவாக படிச்சுக்கிட்டே இருங்க. All the best. Thank you.